அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய சிவி இன்டர்வியூக்கு யாரெல்லாம் வரலையோ மீண்டும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது பிப்ரவரி 17 அன்னைக்கு அப்படின்னு போட்டிருந்தோம். ஒவ்வொரு சிவி இன்டர்வியூ முடிஞ்ச உடனே ரிசல்ட்டை யாரெல்லாம் தேர்வாயிருக்காங்களோ அவங்களுடைய ரிசல்ட்டை வெளியிடணும். ஆனால் இவங்க வெளியிடாமல் இந்த மாதிரி மறுவாய்ப்பு வழங்கிட்டே இருக்காங்க. இது ஒரு முறையற்ற செயல்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீவியஸாக போட்ட எல்லா வீடியோவிலையுமேவும் டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு கவுன்சிலிங் சிவியோ இன்டர்வியூ முடிஞ்ச உடனே அன்னைக்கு அந்த முடிஞ்ச அந்த நாளே யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய மார்க் என்ன அப்படின்னு வெளியிட்டுருவாங்க. அதே மாதிரி இவங்க வெளியிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் காத்திருந்தாலும் அதுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தா ப்ரீவியஸாக நடந்து முடிஞ்ச அந்த பல்வேறு பிஇ லெவலில் உள்ள போஸ்ட்டு, டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டு, அதுக்கெல்லாம் சிவி இன்டர்வியூலாம் முடிஞ்சு அதுவும் இதே மாதிரி மறுவாய்ப்பு மறுவாய்ப்புன்னு சொல்லி இழுத்தடிச்சு அது எல்லாம் முடிஞ்சு அது வெளிவர போகிற நேரத்தில் இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இது வெளியாகி அது வெளியான உடனே அந்த டிப்ளமோ பிஇ லெவலில் போஸ்ட்டை அப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு இதை ப்ராசஸ் பண்ணாங்க. சரி, இதை ப்ராசஸ் பண்ணி தான் முடிப்பாங்கன்னு பார்த்தா இதுக்கும் இந்த மாதிரி இது ஃபஸ்ட்டு மந்த்து ஃபுல்லாக முடிஞ்சு அப்புறம் பிப்ரவரி 6ன்னாங்க, அப்புறம் 17ன்னாங்க, இப்படியே போயிட்டே இருக்குது. இது எந்த ஒரு நியாயம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இதுக்கு எந்த ரிசல்ட் வருமா வராதா அப்படின்னு எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும்போது பல்வேறு சந்தேகங்கள் இந்த போஸ்டிங் மேலே ஏற்படுது அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த சமயத்தில் நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா இவங்க வெளியிட்டிருக்காங்க. நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவர் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணார். எனக்கு அந்நேரம் அவர் ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் சார் இந்த மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பாருங்கன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்க்கும்போது அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. It is informed that the last date of interview for the posts notified by the Municipal Administration and Water Supply Department in notification number 1 DMA recruitment 2024 dated 2/2/2024.
and 5 consecutive addendums is 17/2/2025. The marks scored by the candidates attended the interview on various dates will be published in the அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அப்போ 17/2/2025 அன்னைக்கு இந்த டிஎன்எம்இடபிள்யூஎஸ் மூலமாக நடத்தப்பட்ட பல்வேறு நாட்களில் நடத்தப்பட்ட இன்டர்வியூ மூலமாக அவங்க வாங்கின அந்த மார்க்ஸை வந்து நாங்கள் வந்து வெளியிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்போ கடந்த ஆண்டு வெளியான இந்த டிஎன்எம்இடபிள்யூஎஸ் மூலமாக வெளியான வேலைவாய்ப்பு, அதோடு சேர்த்துனா அது வெளியான 5 அடண்டம். அடண்டம்னா தெரியும், கீழேயே போட்டிருப்பாங்க. இதுதான் வந்து அந்த அடண்டம். நம்மளுடைய இது எந்த இருக்கு இல்லையா, இதுதான் அந்த அறிவிப்பு. இந்த ஒரு அடண்டம் 1, அடண்டம் 2, இதுதான் வந்து அந்த அடண்டம். இந்த அடண்டம் இருக்குங்க இல்லையா, இது எல்லாமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. இதை சம்மந்தமாக உள்ள எல்லாத்தையுமே அவங்க வெளியிடுறாங்க. என்னைக்கு அப்படின்னா 17/2/2025 அன்னைக்கு. ஸோ 17/2/2025 சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இன்டர்வியூ சிவி இருக்குது. அந்த இன்டர்வியூ சிவி முடிஞ்ச உடனே டிப்ளமோ லெவலில், பிஇ லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அந்த லெவலில் அவங்க எழுதின எக்ஸாம் மார்க் எவ்வளவு, இன்டர்வியூ மார்க் எவ்வளவு, ஃபைனல் மார்க் எவ்வளவு அப்படின்னு வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இதான் சொல்லிட்டு இருக்கோம் ஃபஸ்ட்டு இருந்தேவும். இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, யாரெல்லாம் போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய இதை மட்டும்தான் போடுவாங்க. அப்படித்தான் ப்ரீவியஸாக போட்டிருக்காங்க. அப்படி போடக்கூடாது, எல்லாருடைய மார்க்கையும் போடணும், அதான் முக்கியம். ஓகேங்களா? அப்படின்னு சொன்னால் இவங்களும் அப்படித்தான் போட்டிருக்காங்க, எல்லாருடைய மார்க்கையும் போடுவோம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதனால எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொருத்தருடைய இன்டர்வியூ அட்டன் பண்ண ஒவ்வொருத்தருடைய மார்க்கும் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த மார்க்கில் யார் போஸ்டிங் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கக்கூடிய அதுவும் தெரியும். ஸோ அதனால் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிஇ லெவல், டிப்ளமோ லெவல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக இவங்க அட்டன் பண்ண இன்டர்வியூவில் ஒவ்வொருத்தவங்களும் எடுத்த எக்ஸாம் மார்க்கு, இன்டர்வியூ மார்க்கு ரெண்டையும் ஆட் பண்ணி டோட்டல் மார்க்கையும் வெளியிடுவாங்க. அது அப்படி வெளியிடும்போது ஒவ்வொருத்தருடைய நேமே வெளியிடணும். அவங்களுடைய நேமு, அவங்களுடைய கம்யூனிட்டி, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய எந்த இதுக்கு எந்த பிரிவில் வராங்க, அதாவது பிஎஸ்டிஎம்மா, நான் பிஎஸ்டிஎம்மா, பிடபிள்யூடியா, அது ப்ளஸ் அவங்களுடைய இன்டர்வியூ மார்க்கு, எக்ஸாம் மார்க், இப்படி தான் டிஎன்பிஎஸ்சி விடுவாங்க. நம்மளுடைய டிஎன் யூஎஸ்ஆர்பிலையும் அப்படி தான் விடுவாங்க. ஸோ வந்து ஒருத்தருடைய நேமு, அப்படி full name, date of birth இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டால் தான் அது ஒரு முறையாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இது வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி இப்போ அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்வு செய்யப்பட்டோடனே அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க வெளியிட்டுறாங்க. போட்டோ முதற்கொண்டு போட்டோவோட வெளியிட்டுறாங்க. இப்போ குரூப் 1 பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாக வெளியிட்டுறாங்க. அதே மாதிரி இவங்களும் வெளியிட்டாங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு இதாக இருக்கும் தான் நம்ம நினைக்கிறோம். இது நாள் வரைக்கும் அதாவது ரொம்ப நாள் போய்கிட்டு இருந்த மேட்ரு நீ முடிஞ்சிருக்கு. அந்தளவு நமக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் 17 அன்னைக்கு இவங்க வெளியிட்டே ஆகணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். திரும்ப அன்னைக்கு ஆஸ்டம் இந்த விடலை, இன்னும் தள்ளி விடுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க போடுறாங்க, இவங்க போடுற மாதிரி இவங்க ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது. இவங்க தான் பிப்ரவரி 6 சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு சிபி இன்டர்வியூ போட்டாங்க. பிப்ரவரி 6 முடிஞ்ச உடனே 17 மாற்றினாங்க. அதே இவங்க தான் மாற்றுறாங்க, இவங்களே போடுவாங்க, இவங்களே மாற்றுவாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் அது அன்னைக்கு நடந்தால் தான் உண்டு. இவங்களை நம்பிலாம் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து மேட்ரு பெரிய மேட்ராக இஷ்யூ ஆகிக்கிட்டு இருக்கு இல்லையா? பேப்பர்லாம் போயிடுச்சு, பேப்பரில் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு மேட்ரு. ஸோ அதனால் நாங்கள் வந்து 17th போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து 17 போடுவாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணான்னு தெரியும். ஒருவேளை இவங்க 17th வந்து இவங்க ரிசல்ட் வெளியிட்டாங்க அப்படின்னா, ஃபைனல் மார்க் வெளியிட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பாக மார்ச்சில் வந்து இவங்க மார்ச் ஏப்ரலில் போஸ்டிங் போட அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்ச் ஏப்ரலில் அதிக போஸ்டிங் போடுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.